ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி நமச்சிவாய் ஜூலை மாத ராசி பலன்கள் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே ஜூலை மாதம் இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார் குரு சூரியன் தொடர்பு இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு அதுவும் கழகத்தில் ஏற்படுது அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன் நமக்கு ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு அப்போ அதைவிட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் நல்லா இருக்கும் அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும் எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும் இதை வந்து எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கேட்டாக்க அந்த குரு சூரியன் காம்பினேஷனை நாம் ஒரு காரணமாக சொல்லலாம் முக்கியமான விஷயங்கள் அதாவது எழுதுகின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள் ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ இதை நம்ம ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போகும் ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும் எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம் நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும் அப்போ நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள் எடுக்கின்ற விஷயங்கள் ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும் எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும் அந்த மாதிரி என்ன திடீர் குழப்பங்கள் திடீர் மாற்றங்கள் இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது ஆனால் பாருங்கள் அன்பு நேயர்களே இந்த குரு சூரியன் தொடர்பு அதுக்கு ஒரு நல்ல விடை கொடுக்கும் அப்போ அற்புதமான காம்பினேஷன் அதே போல் சூரியன் புதன் தொடர்பு இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அடுத்ததாக செவ்வாய்க்கேது தொடர்பு சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்போ செவ்வாயோட அதாவது முதல் ராசி அதிபதியே மேஷத்துக்கு காலபுருஷனுக்கு ஒன்றாம் பாவ அதிபதியே அவர்தான் அவர் பஞ்சமஸ்தானத்தில் அஞ்சாவது வீட்டில் அமர்வது சிறப்பு ஆனால் சூரியனுக்கு அது பகை வீடாக செவ்வாய்க்கு அது பகை வீடாக போயிடுச்சு அங்கே ஏற்கனவே ஒரு அசுப கிரகம் உட்காந்துருக்கு அந்த செவ்வாய்க்கு ஏது தொடர்பு ஏற்படுகிறது அப்போ மீண்டும் அந்த அரசியல் கழகம் அரசாங்கத்திற்கான கழகங்கள் அரசாங்கத்திற்கான அவப்பெயர்கள் அதாவது இராணுவம் மற்றும் உள்நாடு வெளிநாட்டு அந்த உறவு முறைகளில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள் போர் பதற்றங்கள் இல்லை கலகங்கள் மெயினாக நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள் கழகம் மெய் மெயினாக கழகங்கள் அதே போல் செவ்வாய்க்கேது காம்பினேஷன்ஸ் வரும்போது என்ன தான் ஒரு தைரியமாக ஒரு வீரியத்தோடு தைரியசாலியாக இருந்தாலும் பெரிய ரவுடியாக இருந்தாலுமே கூட பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் எதை ஒன்றும் தைரியமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க இதேன்னு ஒரு வம்பு வழக்கில் உட்கார் லாக் பண்ணிட்டு வார் ஒரு பெரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அவங்கள ஒரு லாக் செயல்பட விடாமல் தடுத்துடும் அந்த செவ்வாய்க்கு எது தொடர்பு அந்த சகோதரத்துவமாக இருக்கலாம் பூமி சார்ந்த விஷயமாக இருக்கலாம் ஆனால் பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட்ஸு பில்டர்ஸ் அந்த ரியல் எஸ்டேட்ஸ் செய்யக்கூடியவர்கள் ப்ரமோட்டர்ஸு லேண்ட் ப்ரமோட்டர்ஸு கனிம வளங்கள் குவாரிகள் க்ரெஷர்ஸ் இதெல்லாம் லாக்காரக மாதிரி இருக்கலாம் அப்போ இந்த எது காம்பினேஷன்ஸ் நாம் கவனமாக இருக்க வேண்டும் வம்பு வழக்குகள் அரசு அதிகாரிகளுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள் இதெல்லாம் அந்த செவ்வாய்க்கு எதுவால் அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது ஸோ இது இதை எல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே மீனராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் ஒரு கிரக அமைப்பு நீ தேடினாலும் கிடைக்காது இந்த ஜூலை மாதம் மீனராசிக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா மீனராசி என்பர்களே ராசிநாதன் குரு பகவானோடு சூரியன் இணைக்கிறார் அவர் ஆறாம் அதிபதியாக இருக்காரு மறைவுஸ்தான அதிபதியாக இருக்கார் அதெல்லாம் வேறு பாவத்தை எடுத்து ஓரமாக வைங்க இங்கே நம்ம பாவாதிபதியே வேணாம் காரகத்துவத்தை எடுத்துப்போம் கிரகத்துடைய காரகத்துவத்தை வச்சு பார்க்கும்போது குரு சூரியன் தொடர்பு நல்லா உயர்ந்த தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது ஒரு சாதாரண ஒரு ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவருக்கு கவர்னர் வந்து ஒரு பரிசு கொடுத்து ஒரு ஃபோட்டோ பிடிச்சா எப்படி இருக்கும் சாதாரண ஒரு கிராமத்தில் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை செய்யக்கூடிய டீச்சருக்கு ஆசிரியர் விருது கிடைச்சா எப்படி இருக்கும் அதை போயிட்டு குடியரசுத் தலைவர் கையால் வாங்கினா எப்படி இருக்கும் போல் மீன ராசி அன்பர்களே உங்களை விட பல மடங்கு உயர்ந்த பெரிய பெரிய மனிதர்களுடைய பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்கும் உங்களை விட உயர்ந்த மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு நட்பு கிடைக்கும் தொடர்புகள் கிடைக்கும் உருவாகும் அப்படி கிடைக்கின்ற பொழுது உங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரம் பல மடங்கு உயரும் ரொம்ப தாழ்ந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே கூட கிடு கிடுக ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய காலம் அதனால தான் சொன்ன மீனராசி என்பர்களே இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு அமைவது கடினம் அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கிரக அமைப்பு குரு சூரியன் தொடர்பு உங்கள் மீனராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் அமைந்திருக்கிறார்கள் அற்புதமான கால நேரம் அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் அரசு அதிகாரிகள் கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவங்க இருக்கலாம் ஐபிஎஸ் ஆக இருக்கலாம் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி அல்லது ஐஏஎஸ் துறையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது வேற ஏதேனும் உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடிய டேரக்டர் சேர்மேன் அந்த மாதிரியான புது அல்லது நிறைய நிறைய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் அரசாங்க பணியாளர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் வேலையில் ஏதேனும் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் இருக்குமே ஆனால் இருக்கும் உங்கள் எதிரி உங்களை விட ரொம்ப சாதாரணமானவனாக இருப்பான் ஒன்றுத்துக்கும் உதவாதவனாக இருப்பான் அவங்களுக்கு கீழ்ப்படைஞ்சவனாக இருப்பான் ஆனால் அவன்தான் கழகத்தை உண்டு பண்ணுவான் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரிதான் அன்றைக்கெல்லாம் பிடபிள்யூவில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு உயர் அதிகாரி அவர் சொன்னார்னா அந்த சோனலுக்கே அவரு தான் நீர்வளத்துறையில் இருக்கிறாங்க ஆனால் அதை விட உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அதே போல் கீழே இருக்கக்கூடிய அவர் கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் அவர்களுக்கு ரொம்ப தொடர்ந்து கழகத்தை இவர் என்னெல்லாம் செய்கிறார் அதெல்லாம் கொண்டு போய் நான் அமைச்சர்கிட்ட சொல்ல வேண்டியது இவங்க ரெண்டு பேருக்கும் முட்டிக்கும் சொல்லி கொடுக்குறது இந்த அம்மா அப்புறம் என்ன ஆகுதுங்க கடைசியில் அவருக்கு கொண்டு வந்து ஒரு சட்ட சிக்கலில் மாட்டி விட்டுட்டாங்க கைது பண்ணி ஒரு இதனால் வரையில் அவர் என்ன சர்வீஸ் பண்ணாரோ அந்த சர்வீஸ் எல்லாம் பிளாக் ஆகக்கூடிய கால நேரம் சொல்கிறார் அந்த அதிகாரி சொல்கிறாரு சாமி நான் ரிட்டர் ஆயினேன் எனக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காது இப் நீங்கள் தான் சாமி காப்பாற்றணும் வாராகி தான் சாமி என்னை காப்பாற்றணும் நான் வாராகி நம்பி வந்திருக்கிறேன் குருநாதரை நம்பி வந்திருக்கிறேன் வாராகி தான் காப்பாற்றணும் அப்போது ஒருத்தருக்கு ஒரு விஷயம் கிடைக்கல ஏமாறாங்கன்னு சொன்ன உடனே கூட இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் கொண்டு போய் போட்டு கலகம் பண்ணிடுறாங்க அந்த மாதிரி நான் ஒரு உதாரணத்துக்காக இதை சொன்னேன் இதைப்போல் அரசு அதிகாரிகள் ஆகிய நீங்கள் எந்த இடத்துல உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் சரி தான் ரிட்டைர்ட் பர்சனாகவும் இருக்கலாம் நீங்கள் அல்லது பிரைவேட் ஜாப் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் தனியார் துறையிலும் இது இருக்கலாம் வேலை செய்கிற இடங்களில் உங்களுக்கு இன்னும் போட்டு கொடுக்கறது கழகம் பண்ணுறது வேணும்னு உங்கள் ஜாபை லாக் பண்ணுறது ப்ரமோஷனை கட் பண்ணுறது இது போன்ற அவப்பெயர்களை ஏற்படுத்துவது சட்ட சிக்கலில் கொண்டு போய் உங்களை மாட்டி விடுறது எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க இந்த மீனராசி வந்து தப்பு இல்லைங்க இவர் பேரில் அப்படின்னு உண்மை தெரியக்கூடிய காலம் புரியுதா சார் இவர் மீனராசி சார் நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண் அதிகாரியாக இருந்தாலும் சரிதான் சார் இவர் மீனராசி சார் இவர் பேரில் தப்பில்லைங்க அந்த அம்மா தான் கழகம் அந்த அவர் தான் கழகம் பண்ணி கொடுத்துருக்காரு அதிகாரி அவர் சப்போர்ட் பண்ணிட்டாருங்க அப்படின்னு உங்கள் பேரில் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய காலம் அவ பெயர்கள் விலகி குடும்பத்தில் குடும்பத்தில் அல்லது சமுதாயத்தில் தொழில் அமைப்புகளில் அக்கம் பக்கத்தில் தேவையில்லாத மன குழப்பங்கள் தேவையில்லாத மன பயம் வீண் அவமானங்கள் தலைகுனிவுகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் அதிகாரிகளுடைய மிரட்டல்கள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடந்திருக்குமே உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதருமை மீனராசி அன்பர்களே அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம் உங்களை பற்றின உண்மையான விஷயங்கள் பெருமைகளை பெருமைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இன்பம் பெருகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போல ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு இது அதே சமயம் சிறு சிறு விபத்துக்கள் இருக்கும் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக செய்வனை கோளாறுகள் போன்ற விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மீன ராசி என்பர்களே உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை உடல்நிலை ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை ரொம்ப எச்சரிக்கையாக ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஒரு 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 டிசீஸ் இருந்து வருது சுகர் இருக்குது பிபி இருக்குது அது ஒரு கிட்னி எஃபெக்ட் இருக்குது கிரியேட்டினா இருக்குது எலும்பு பிரச்சனைகள் இருக்குது இந்த பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது கேன்சர்ஸ் அந்த மாதிரி இருக்குது அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை ரொம்ப எச்சரிக்கையாக ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படி ஏதேனும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் நோய் நொடிகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக ரொம்ப தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அது சக்ஸஸே ஆகலை அப்போ நிச்சயமாக ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி பாருங்கள் எனக்கு இந்த மாதிரி நோய் நான் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிறேன் பெரிய பெரிய ஆஸ்பத்திரிலாம் போயிட்டேன் பட் அதை என்னால் வின் பண்ண முடியல நோய் குறைய மாட்டேங்குது இப்போது இது இன்னும் கண்டினியூ ஆகுமா இதுக்கு என்ன மாற்று வழி நம்ம இன்னும் ஆயுள் பாவம் நீடிப்பதற்கு எக்ஸ்டன் பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குது நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக உயிர் வாழ்வதற்கு என்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் அதை தீர்மானிக்கும் அப்போ நோய் நொலிகள் இருக்குமேயானால் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள இறை வழிபாடுகள் கை கொடுக்கும் வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு கை கொடுக்கும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே அதே போலத்தான் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் நிச்சயமாக மீனராசி என்பவர்களே கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் ஆனால் இந்த மாதம் கடன் சுமை குறைவதற்கு வாய்ப்பு ஈயமை கட்டுறது கடன் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது இந்த மாதம் நான் உங்களுக்கு இவ்வளோ கொடுக்கறது கொடுத்துட்றேங்க அது மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா அந்த கொடுத்த வார்த்தைகளை காப்பாற்றுவது இஎம்ஐ கட்டுறது ஸோ கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடன் சுமைகள் குறையும் கடன் பிரச்சனைகள் குறையும் அதே போலத்தான் மனசில் இருக்கக்கூடிய பயம் மறைமுகமான பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் மன பயம் மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது சாமி மனசு ஏன் இவ்வளோ குழம்புது ஏன் இவ்வளோ பயப்படுதுனே தெரியல அது மாதிரி டிப்ரெஷன்ஸ் இருக்குமேயானால் அந்த மன குழப்பங்கள் எல்லாம் விலகி மன மகிழ்ச்சியான முறையில் இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது நல்லது நிறைய போகுது ஸோ மீனராசி என்பர்களே நன்மை நடக்கும் இன்பம் பெருகும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உங்கள் ஜாதகம் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய்